சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக துருக்கியையும் இஸ்ரேல் விட்டு வைக்காது துருக்கி பாதுகாப்பு தலைவர் எச்சரிக்கை, துண்டிக்கப்பட்ட உறவு, காசாவில் இஸ்ரேலின் கட்டாய இடம்பெயர்வு ஒரு போர்க்குற்றமா HRW, 140 Hezbollah லாஞ்சர்கள் அழிந்துள்ளதாக இஸ்ரேல் தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். துருக்கி மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என துருக்கி பாதுகாப்பு தலைவர் எச்சரித்துள்ளார். துருக்கிய பாதுகாப்பு மந்திரி யாசர் குலேர் இஸ்ரேல் துருக்கிக்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என்று ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு நாடு, அது நம்மை தாக்கக்கூடும். இஸ்ரேலின் இந்த செயல்பாடு மூன்றாம் உலகப் போர் எந்த நேரத்திலும் வெடிக்கும் சாத்தியத்தை அதிகரிக்கிறது என தெரிவித்துள்ளார். ஒரு துருக்கிய செய்தி சேவைக்கு அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதேவேளை மேலும் அவர் தெரிவிக்கையில் துருக்கி எந்த சூழ்நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இஸ்ரேல் துருக்கிக்கு நேரடி அச்சுறுத்தலாக இருக்க முடியுமா என்று கேட்டபோது எங்கள் ஜனாதிபதி எர்டோகன் இந்த ஆபத்தையும் அதன் விளைவையும் உணர்ந்ததாலே அனைவரையும் எச்சரித்து வருகிறார். இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய அச்சுறுத்தலை அவர் காணவில்லை என்றால் ஜனாதிபதி இத்தகைய கவலைகளை வெளிப்படுத்துவாரா என குறிப்பிட்டுள்ளார். முந்தைய உலகப் போர்களை நினைவுபடுத்தி மோதல்கள் எதிர்பாராத விதமாக வெடிக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக எச்சரித்தார். இது குறித்து தெரிவிக்கையில் நிச்சயமாக நாங்கள் போரை விரும்பவில்லை, ஆனால் நாங்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். அமைதியை பேணுவதே துருக்கியின் முன்னுரிமை என்றும், ஆனால் நாட்டின் பாதுகாப்பு படைகள் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் பதிலளிக்கக்கூடிய விரிவான திட்டங்களை தயாரித்து வருவதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். இவரின் கருத்தை தொடர்ந்து இஸ்ரேலுடனான உறவை துருக்கி அதிகாரப்பூர்வமாக துண்டித்துள்ளதாக அதிபர் டெசப் தைப் எர்டோகன் அறிவித்துள்ளதாக துருக்கிய ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. துருக்கி குடியரசின் அரசு என்ற முறையில் நாங்கள் இஸ்ரேலுடனான உறவை துண்டித்து விட்டோம். இந்த கட்டத்தில் இஸ்ரேலுடன் எங்களுக்கு எந்த உறவும் இல்லை என்று எர்டோகன் கூறியதாக செய்தி ஊடகம் ஒன்று தகவல் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியா மற்றும் அசர்பையான் ஆகிய நாடுகளுக்கு தனது சமீபத்திய விஜயங்களை தொடர்ந்து எர்டோகன் தனது விமானத்தில் இருந்த ஊடகவியலாளர்களிடம் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். எர்டோகனின் கருத்துக்கள் குறித்து ஜெருசலேம் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை. காசாவிற்குள் மனிதாபிமான உதவி மற்றும் உடனடி போர் நிறுத்தத்தின் அவசர தேவையை எர்டோகன் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். துருக்கிய ஜனாதிபதி சமீபத்திய ஆண்டுகளில் இஸ்ரேலை கடுமையாக விமர்சிப்பவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். மேலும் அவரது சமீபத்திய அறிவிப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர பதட்டங்களில் அதிகரித்துள்ளது. தற்போதைய மோதலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ ஆதாரங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுவதை உறுதி செய்ய ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற சர்வதேச அமைப்புகள் வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எர்டோகன் வலியுறுத்தியுள்ளார். பலஸ்தீனியர்கள் மற்றும் அண்டை நாடுகளில் உள்ள அகதிகளுக்கு உதவி வழங்குவதற்கான பிராந்திய முயற்சிகளில் துருக்கி தன்னை ஒரு முக்கிய பங்காளியாக நிலைநிறுத்தியுள்ளது. இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்கும் எர்டோகனின் அறிவிப்பு துருக்கி மற்ற பிராந்திய சக்திகளுடன், குறிப்பாக சவுதி அரேபியா மற்றும் அசர்பையானுடன் தனது உறவுகளை வலுப்படுத்த முற்படும் நேரத்தில் வருகிறது. அதே நேரத்தில் இந்த அறிவிப்பு பிராந்தியத்தின் புவிசார் அரசியல் நிலப்பரப்பில் பரந்த தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்றும் துருக்கியின் முடிவு நேட்டோவுடனான அதன் கூட்டணிகள் மற்றும் தற்போதைய சிரிய மோதலில் அதன் பங்கு ஆகியவற்றின் மூலம் எதிரொலிக்கும் எனவும் கூறப்படுகிறது. இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிப்பது பலஸ்தீன நோக்கத்திற்கான துருக்கியின் நீண்டகால ஆதரவின் ஒரு பகுதியாகும். இது ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக எர்டோகனின் வெளியுறவு கொள்கையின் மையமாக உள்ளது. அவரது அரசாங்கம் காசாவில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளை அடிக்கடி கண்டனம் செய்து வருகிறது. பலஸ்தீனியர்களை நடத்துவதற்கு இஸ்ரேலை பொறுப்பு கூற வைக்க வலுவான சர்வதேச நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைவர் ரஃபேல் குரோசி ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சியை சந்தித்துள்ளார். அவர் நாட்டின் உயர்மட்ட அணுசக்தி மற்றும் அரசியல் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு தூதுக்குழுவின் தலைமையில் நேற்றிரவு தெஹ்ரான் வந்தடைந்த நிலையில் இன்று வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சியை சந்தித்தார் என்று IRNA மாநில செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரத்தில் 140க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா ராக்கெட் ஏவுகணை வான்வழி தாக்குதலை அளித்ததாக IDF கூறுகிறது. தாக்கப்பட்ட லாஞ்சர்களில் நேற்று வடக்கு மற்றும் மத்திய இஸ்ரேலில் சரமாரியாக சுட பயன்படுத்தப்பட்டவை அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் பிரிவில் 2 மூத்த தளபதிகள் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாகவும் அவர்கள் கடலோர பகுதியில் கவச வாகன எதிர்ப்பு பிரிவுகள் மற்றும் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பானவர்கள் என்றும் IDF கூறியுள்ளது. தெற்கு லெபனானில் நடந்த சண்டையின் போதும் கடந்த வாரத்தில் வான்வழி தாக்குதல்களிலும் சுமார் 200 ஹிஸ்புல்லா செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாக IDF கூறுகிறது. தொடர்ந்து பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் உள்ள 2 கட்டடங்களுக்கு அருகிலுள்ள லெபனான் குடிமக்களுக்கு IDF புதிய வெளியேற்ற உத்தரவுகளை வழங்கியுள்ளது. IDFஇன் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் கர்னல் அவிச்சாய் அட்ரே குறித்த இடம் ஹிஸ்புல்லா வசதிகள் என்று கூறி தளங்களிலிருந்து குறைந்தது 500 மீட்டர் தொலைவில் பொதுமக்கள் தாங்களாகவே ஒதுங்கி இருக்குமாறு தெரிவித்துள்ளார். அடுத்து மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான வெளியேற்ற உத்தரவுகள் மக்களை பலவந்தமாக இடமாற்றமானது பலஸ்தீனிய பிரதேசத்தின் ஒரு பகுதிகளில் இன சுத்திகரிப்பு என்ற போர்க்குற்றம் ஆகும் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக இடமாற்றம் என்ற போர்க்குற்றத்தை செய்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்களை மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சேகரித்து வைத்துள்ளது என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த 172 பக்கங்கள் கொண்ட அறிக்கையில் உள்ள விடயங்கள் இடம்பெயர்ந்த காசா மக்களுடனான நேர்காணல்கள், செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் ஆகஸ்ட் 2024 வரை நடத்தப்பட்ட பொது அறிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்தவை என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. சிவிலியன்களின் பாதுகாப்பிற்காகவோ அல்லது இராணுவ தேவைகளுக்காகவோ இடம்பெயர்வு நியாயமானது என்று இஸ்ரேல் கூறினாலும் பொதுமக்களின் இடம்பெயர்வை நியாயப்படுத்த ஹமாஸ் குழுக்கள் இருப்பதாக இஸ்ரேல் கூறும் குற்றச்சாட்டினை வெறுமனே நம்ப முடியாது என்று அறிக்கை கூறுகிறது. காசாவின் பெரும் பகுதிகளை முறையாக வாழ தகுதியற்றதாக மாற்றுவது இன சுத்திகரிப்புக்கு சமம் என்று HRWவின் மத்திய கிழக்கு பிரிவின் செய்தி தொடர்பாளர் அக்மத் பெஞ்செம்சி செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். அக்டோபர் 7, 2023 நடந்த ஹமாஸ் படுகொலைக்கு பிறகு இஸ்ரேல் காசாவிற்குள் நுழைந்து ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதல் இன்றும் தொடர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லெபனானின் தலைநகரின் தெற்கு புறநகர் பகுதிகளுக்கு இஸ்ரேலிய ராணுவம் புதிய வெளியேற்ற உத்தரவுகளை வெளியிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல் அப்பகுதியை குறிவைத்ததாக களத்தில் இருக்கும் செய்தி நிறுவனங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. லெபனான் அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனம் குய்ஃபரி பகுதியில் இஸ்ரேல் வன்முறை தாக்குதலை நடத்தியதாக கூறுகிறது. அதே பகுதியிலிருந்து இஸ்ரேல் குடியிருப்பாளர்களை வெளியேற்ற உத்தரவிட்டது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பழைய நகரமான நப்லஸில் இஸ்ரேலிய துருப்புக்கள் பலஸ்தீனிய இளைஞரை தடுத்து வைத்ததாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலிய படைகள் நப்லஸ் மீது தாக்குதல் நடத்தியதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீனிய கைதிகள் சங்கத்தின் கூற்றுப்படி அக்டோபர் 2023 முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் 11,600க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அடுத்து காசாவின் நிலைமை குறித்து கடந்த 2 நாட்களாக இஸ்ரேலிடமிருந்து அமெரிக்கா கூடுதல் பொறுப்புகளை பெற்றுள்ளதாக வெள்ளை மாளிகை புதன்கிழமை தெரிவித்துள்ளது. அதன்படி மனிதாபிமான உதவி, ஈரானிய தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேலை பாதுகாப்பதை உறுதி செய்தல், போர் நிறுத்த முயற்சிகள் மற்றும் காசாவில் பணைய கைதிகள் ஒப்பந்தம் போன்றவற்றில் தொடர்ந்து பணியாற்ற அமெரிக்கா விரும்புகிறது என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் தெரிவித்துள்ளார். அடுத்து லெபனான் மீது இஸ்ரேலின் தொடர் குண்டுவெடிப்புகளுக்கு இடையில் குளிர்காலம் நெருங்கி வருவதால் வயதானவர்கள் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடியவர்களாகவும் அத்தியாவசிய மருந்து உணவு இல்லாமல் இருப்பதாகவும் இஸ்லாமிய நிவாரணம் கூறுகிறது. கிழக்கு பெக்கா பள்ளத்தாக்கில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் கட்டாய இடப்பெயர்வு உத்தரவுகள் அதிகரித்துள்ள நிலையில் விலைவாசி உயர்வுக்கு மத்தியில் மருந்து வாங்க முடியாத வகையில் கடனில் மூழ்கியிருப்பதாக முதியவர்கள் தெரிவிக்கின்றனர். லெபனானின் மக்கள் தொகையில் சுமார் 11% பேர் 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்த 1.4 மில்லியன் மக்களில் சுமார் 1 லட்சம் முதியவர்கள் உள்ளனர் என்றும் இஸ்லாமிய நிவாரணம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.